இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளியில் ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு 10 தலை எடுத்து கழுவி இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி, கொஞ்சமாக புளி எடுத்து இப்படி ஊற வச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஊற வச்ச போது. அப்புறம் 4-5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கொத்தமல்லி, தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த தலை இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு புளி கரைச்சி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தழை இது போட்டு தாளிச்சிக்கலாம். அரைச்சிட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் சொல்லுங்க. பூண்டு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். இதோட தலையும் சேர்த்திக்கலாம், தக்காளியும் சேர்த்திக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். நீ அடுப்பத்து அரைச்சாச்சு. நீ அடுப்பற்ற வச்சுக்கலாம். வடச்சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காய்ச்சிச்சு கடுகு சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசம் போக வணக்கலாம்.
இந்த ரசம் பார்த்தீங்கன்னா சளி, இருமல், ஆஸ்துமா இருக்கிறவங்க எல்லாம் செஞ்சு குடித்தா நல்லது. ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாம் குடிக்கலாம். சும்மாவும் குடிக்கலாம், சாப்பாட்டு போட்டு சாப்பிட்லாம். இப்படி பச்சை வாசனை வணக்கி கொஞ்சம் நேரம். நீங்கள் புளி வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை விட்டுறலாம். நான் கொஞ்சம் புளி சேர்த்திக்கிறேன். தக்காளி புளிப்பாக இருந்தால் அதே போதும், புளி சேர்த்த வேண்டியதில்லை. எங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு இல்லாத தக்காளினால் நான் தக்காளி சேர்த்திக்கிட்டோம், புளி சேர்த்திக்கிறேன். நீ புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 4 பேர் செய்யணும் அந்த அளவு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எச்சா வேணுன்னா எச்சா செஞ்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம், செக் பண்ணி போட்டுக்கணும். ரசம் பார்த்தீங்கன்னா கொதிக்க வேண்டியதில்லை, சும்மா நுர கட்டினா நிறுத்திடலாம். நல்லா நுர வரணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்தால் போதும். நீ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். நீ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், ரொம்ப கொதிக்கக்கூடாது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. சளி, இருமல், ஆஸ்துமா இருக்கிறவங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா இருக்கும் சாப்பிட்லாம், சத்தானது. செஞ்சுட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.